Welcome to my channel. நாம் இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நேற்று கீரையை வச்சுட்டு ஒரு நாடகம் போட்டிருப்பாங்க, நல்லா பார்த்துருப்பீங்க. ஒரு கீரை எடுக்கிறாங்க, அந்த கீரையை யாரும் சாப்பிடாதீங்க, அந்த கீரை கசக்குது. அப்புறம் என்னங்கிறாருன்னா, கணவன் மனைவி ட்ராமா போடுறதுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா எல்லோரும் ட்ராமான்னு சொல்லியிருப்பாங்க. இனி நாம் சண்டை பிடிச்சா நம்மளை காரி துப்பிடுவாங்க. ஆல்ரெடி காரி துப்பிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீரை வந்து வாங்க காட்டில் பொறிச்சாங்களாமா, அப்புறம் கசக்குதாமா. கசக்குதுன்னு விட்டுட்டு போயிட வேண்டியதா. இந்த இவர் என்ன பெரிய தத்துவ மேதைன்னு நினைக்கிறேன். கீரை போய் சாப்பிடுங்கிற அந்த அம்மையார் சாப்பிடுது. கீரை கசக்குதுன்னா துப்பத்தான் செய்வாங்க. ரெண்டு பேரும் ட்ராமா தான் போடுறாங்க, நல்லாவே தெரியும். அப்புறம் திட்டிட்டு போகிறாரு. திட்டிட்டு போகிறாரு, எங்கே போகிறாருன்னா கடையில் போய் ஒரு சிகரெட் வாங்கி குடிக்க தான் போகிறாரு. வேற எங்கே போகிறாரு வாங்கி. அப்புறம் ஃபோன் பண்ணுறாரு. ஏன்னா இங்கேருந்து அவர் சிங்கப்பூர் போய்க்கிறாரு, உடனே ஃபோன் பண்ணுறதுக்கு. மொத்தத்தில் இவங்களோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டு, சண்டை பிடிக்கிற வீடியோ இதுதான். அவங்க சப்ஸ்கிரைபருக்கு உண்மையாலுமே போர் அடிக்காதுங்க கேட்டால், உண்மையாலுமே போர் அடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு எந்த வேலை வெட்டியும் இல்லை. இவர் ஏதாவது இடத்துல உழைச்சாரான்னு கேட்டால் எந்த இடத்துல உழைக்காத ஒரு சோம்பேறி, சும்மா இருந்தால் இப்படி தான் தோணும். இந்த ஆளுக்கு சுத்தமாக நாலேஜ் இருக்காங்கிறது பல இடத்துல நான் சொல்லியாச்சு. பௌர்ணமியே அமாவாசையும் பாரு, அமாவாசையே பௌர்ணமியும் பாரு. ஒரு கீரையை வச்சு ரெண்டு பேர் நாடகம் போடுறாங்க. அந்த கீரை பிடிக்கலையே தூக்கி வீசிட்டு போயிட வேண்டியதாக. ரெண்டு பேர் ஸ்கிரிப்ட் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நாம் என்ன மாதிரி வீடியோ போடுறது? ஒரு கீரை கொண்டு வரல, அந்த கீரையை நீ துப்பு, அப்புறம் நான் உன்னை திட்டுறேன், எப்பவும் போகிற சமாதானம் பண்ணுறேன், சமாதானம் பண்ணும்போது நான் உனக்கு போண்டா பஜ்ஜி மெதுவாக வாங்கிட்டு வந்தால் நீ சமாதானமாயிருவே. இதுதான் நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன். ஏன் இவரை நான் பொய்யரசனுங்கிறேன்? இவருக்கு ஆல்ரெடி நான் ஒரு சொல்லியிருப்பேங்க, இவருக்கு ஆல்ரெடி ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு. அதை பற்றி இவர் எந்த இடத்துலையுமே பேச மாட்டாங்க. காயத்ரி அம்மையாரும் பேச மாட்டாங்க, இளவரசனோட குடும்பமும் பேசாது. ஏன்னா இளவரசன் பெரிய நல்லவர் மாதிரி சித்தரிக்கிறார். அவர் எந்த இடத்துலையும் நல்லவராக இருக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக வர்றாங்க. அந்த குழந்தை எங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்கன்னா மண்ணுக்குள்ளே உட்கார வச்சுட்டு விளையாடுறாங்க. அப்படியே கொண்டு போய் நேராக வீட்டில் உன் சமையல் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவுனாங்க, கால் வேணுங்களா ஒன்றும் கிடையாது, சுத்தமே கிடையாது. சூரத்தனமாக தான் சமைக்கிறாங்க. அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. எப்போவுமே அந்த அம்மையார் சுத்தமாக இருக்காதுங்க. அந்த அம்மாவுக்கு மெதுவடையுமே போண்டா பஜ்ஜியும் வாங்கிட்டு வந்தால் அந்த அம்மா கரெக்டாயிருங்க, சரியாயிருன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா இவங்கெல்லாம் எந்த இடத்துலையுமே உழைச்சி சம்பாதிச்சு சரித்திரமே கிடையாது. உட்காந்து குடும்ப கதையை பேசிட்டு இலவச வருமானம் பார்த்துட்டு மக்களை கோமாளியாட்டு மக்களுக்கு என்ன நட்டேன்னா ஏதோ ஒரு வீடியோ பார்க்கன்ட்டு இவங்க போரான வீடியோ பார்க்குறாங்க.
ஆனால் இவங்களோட சேனலில் ஏதோ ஒரு வீடியோ மட்டும்தான் 100K போகும். ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. இளவரசன் திணறாரு வியூஸ் கொண்டு வரக்கு. ஆனால் அதை என்ன பண்ணுறதுங்க, 20 30 அதிகபட்சம் எப்பாவது ஒரு நாள் 50. அந்த தீபாவளி வீடியோவே உங்களுக்கு தெரியும், 34,000 தாண்டல. ஆனால் நான் சொல்கிற சேனல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, 100K 150K 200K. என்ன காரணம்னா இவங்க போடுற ட்ராமான்னு எல்லாம் தெரியும். அப்புறம் அந்த குழந்தைய மண்ணுக்குள்ள உட்காந்துட்டு விளையாடும் போது இளவரசன் என்ன பண்ணுறான்னா வாயில் புகையிலே வச்சு துப்பிட்டு இருக்கிறார். இதுதான் இவரோட ஒழுக்கமான ஆள். இந்த மாதிரி நீ ஒழுக்கமான ஆள் எங்கேயும் பார்க்க முடியுங்களா? குழந்தை விளையாடும் போது வாயில் எச்சை துப்புறாரு. எப்போ எது துப்புறாருன்னு புகையில வச்சு துப்பிட்டு இருக்கிறார். அது அவங்க சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது, எந்த காலத்துலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் எப்பவும் போல் நைட்டி வந்துச்சுங்களாமா. இத்தனை நாள் வந்து நாங்கள் அதிக விலைக்கு கொடுத்துட்டு இருந்தோம், இனி நாங்கள் கம்மி விலைக்கு கொடுக்க போகிறோம். இதுதான் இவங்க போடுற ட்ராமா. 150 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு நைட்டி வாங்கிட்டு வந்து 400 ரூபாய்க்கு 450 ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாருன்னா இவரெல்லாம் என்ன சொல்கிறது? அப்புறம் இவங்க கண்டென்ட் பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. அந்த குழந்தைக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்கன்னு பார்த்தா அந்த குழந்தைக்கு மிரட்டுற மாதிரி அடிச்சிருவேன் இப்படி தான் ஒரு வீட்டில் சொல்லி கொடுப்பாங்களா? அந்த குழந்தைக்கு நல்ல நாலேஜ் இருக்குது. ஆனால் அந்த நாலேஜ் இளவரசன் கூட இருந்தால் சுத்தமாக நாலேஜ் போயிருங்க. ஏன்னா இளவரசன் பேசுறது பூரா கெட்ட வார்த்தை பொய் பித்தலாட்டுந்தா. அப்புறம் அவங்க அக்காவை என்ன சொல்ல பற்றி சொல்லணும்னா அதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாரு. எப்போ திறப்பாருன்னு எனக்கும் தெரியல. அக்கா இருந்தால் தான் அக்கா பையன் இருக்கும். அது அக்கா பையன் கிடையாது, அது முதல் மனைவி, முதல் மனைவிக்கு பிறந்த மகன் தான். அதை விட்டு போட்டு இதை மறைக்கிறதுக்கு பல வீடியோக்கள் பதிவிடுறாரு. ஆனால் எந்த காலத்துலையுமே அதை பற்றி நம்ம பொய்யரசன் என்கிற இளவரசன் பேச மாட்டார். அப்புறம் நைட்டி பற்றி சொல்லணுன்னா இவங்க நைட்டிக்கு வாங்குகிற சப்ஸ்கிரைபர்கிட்ட, அதாவது நைட்டி கிடைக்காத பொருளான்னு கேட்டால் உண்மையுமே அவங்க சப்ஸ்கிரைபருக்கு கிடைக்காத பொருளாக இருக்குதுங்க. 450 ரூபா கொடுத்த நைட்டி வாங்கினா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாதுங்க. அதாவது நீங்கள் கொரியர் சார்ஜ் அதெல்லாம் போட்டு ஒரு 450 ரூபாய்க்கு யாருமே வாங்க மாட்டாங்க. அதாவது பெரிய பெரிய மாலில் தான் நைட்டி 450 ரூபா 500 ரூபா கொடுத்து வாங்குவாங்க. இவர் பேசுவாருங்க, நாங்கள் எங்களுக்கு 50 ரூபா லாபங்க, 40 ரூபா லாபம். கணவன் மனைவி உட்காந்துட்டு என்ன வேலைன்னா, கணவர் எந்த இடத்துல உழைக்கக்கூடாது, உட்காந்துட்டு ஏதோ ஒரு குடும்ப கதையை பேசிட்டு, குடும்ப கதைன்னு என்னங்க, அவங்க வீட்டுக்குள்ளே சட்டை பிடிக்கிறது, சமையல் கட்டு, அந்த சமையல் கட்டை தாண்டதில்லை. அந்த குழந்தை விளையாடுற இடம் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த மண்ணை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அதுதான் உண்மை. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபரு எந்த காலத்துலையும் வராதுங்க. ஏன்னா இவர் ஜிம்முக்கு போகிறாங்கிறாரு சொல்லி 5 நாளாச்சு, ஜிம்முக்கெல்லாம் போகலிங்க. அங்கே போய் என்ன எதுக்காக போகிறான்னா புகையை அடிக்கிறதுக்குமே மெதுவடையும் வாங்கி தந்து அந்த அம்மாவுக்கு சமாதானம் பண்ணுறதுக்கு தான் இவர் ஜிம்முக்கு போகிறார். மொத்தத்தில் ஒரு ஜிம்முக்கு போகிறவங்க ப்ரோட்டீன் எது சாப்பிடணுன்னா நல்ல நல்ல ப்ரோட்டீன் சாப்பிடணும். ஆனால் இவர் சாப்பிட்றது பூரா போண்டா பஜ்ஜி.
அப்புறம் கேட்டால், நான் இது சாப்பிடக்கூடாதுங்க, ஆயில் ஐட்டங்க. ஓ அப்படியே சாமி. இவருக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஏன்னா இவர் அப்படி ஒரு நாலேஜ் இருக்கிற ஆள். மொத்தத்தில் நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார் மாதிரி ஒரு வர்ஷான யூடியூப் சேனல் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இரிட்டேட்டிங் பர்சன் தான். அப்புறம் அந்த அம்மையார் பற்றி சொல்லணுன்னா, கணவரை எப்படியெல்லாம் சோம்பேறித்தனம் பண்ணணுமா அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஆடம்பரமான வருமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கணவர் உழைக்கக்கூடாது. கணவர் இப்படியே ஏதோ ஒரு அடுத்தவங்கள திட்டி, அடுத்த பெண்களை திட்டி, அடுத்த ஆளுகளை திட்டி வீடியோ போட்டு கணவர் சூராதி சூரராக வீராதி வீராக இருந்துட்டு நல்லா வருமானம் பார்க்குறாங்க. இப்போ பொங்கல் வருது, ஏதோ ஒரு சண்டை பிடிக்கிற வீடியோ வருது. அந்த கீரை இப்போ கீரையை வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அப்புறம் எப்பவும் போல் இளவரச நான் திட்டிட்டேங்க, அவங்க அந்த அம்மையார் வேறு அழுதுட்டுருக்குங்க, சாரி கேட்கணுங்க. அந்த அம்மையார் அழுகிறது இது ஒன்று புதுசு கிடையாது. பல கண்ணீர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல நாடகங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு கீரை வீடியோ, அடுத்த ஒரு மிகப்பெரிய சண்டை பிடிக்கிற வீடியோ வரும். அது நீங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பொங்கல் வருது. பொங்கல் வரோன்னா இவங்களுக்கு நல்ல வருமானம் வரணும். அப்புறம் காருக்கு இஎம்ஐ எல்லாம் போயிட்டு இருக்குது. எந்த இடத்துலையும் உழைச்செல்லாம் இஎம்ஐயை கட்டுறதில்ல, கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டுறது இல்லைங்க. இலவச வருமானத்தில் தான் கட்டுறாங்க. ஓகே, விரைவில் நீங்கள் இவரோட பொங்கல் வீடியோ எதிர்பார்க்கலாம். பொங்கல் வீடியோனா சண்டை பிடிக்கிற வீடியோ. அப்போ தான் இவங்களுக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு, துணி அது இதெல்லாம் எடுக்கணும். உழைச்செல்லாம் கிடையாது. நீங்கள் வேணால் பாருங்கள், விரைவில் மிகப்பெரிய சண்டை ட்ராமா வீடியோ வரும். அதுதான் நீங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம். அந்த அந்த சண்டை பிடிக்கிற வீடியோ 200K கொண்டு போகணுன்னா ரெண்டு பேர் நல்லா சண்டை பிடிப்பாங்க, ட்ராமா போட்டு சண்டை பிடிப்பாங்க. அந்த சண்டை பிடிச்சா தான் இவங்களுக்கு நல்ல வருமானம் வரும். அப்போ தான் இவங்க பொங்கல் கொண்டாடலாம். ஏன்னா இவங்க பொங்கல் தீபாவளியில் கொண்டாடுறது எப்படின்னா, கணவர் கஷ்டப்பட்ட உழைச்சாங்க கிடையாது. கணவர் பொய்யை சொல்லிவிட்டு ட்ராமா போட்டு ஏமாற்றிட்டு இதுதான் மொத்தத்தில். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.